Audio Jungle. Audio Jungle.
வணக்கத்திற்குரிய அருமை தம்பி மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அனைவரையும் பெருமைப்படுத்தி இருக்கின்ற தோழர் சண்முகம் அவர்களே, தோழர் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களே, திரைத்துறையிலே பிரகாசித்துக் கொண்டிருக்கின்ற இரண்டு அருமை உள்ளங்களே, தம்பி ராஜ்முருகன் அவர்களுடைய குக்கு என்ற படத்தை பார்த்துருக்கிறேன். அதிகமாக படம் பார்க்க முடியாது, ஆனாலும் ஒரு வாய்ப்பு. அந்த படத்தை பார்த்தபோது எனக்கு அவரை பற்றி ஒரு பெரிய மரியாதை ஏற்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவர்கள் எப்படியெல்லாம் தங்களை பேசுவார்கள், தங்களிடத்தில் அவருடைய உணர்வோட்டங்கள் எப்படி இருக்கும், அதற்குள்ளே சில காதல் நிலைய நிகழ்ச்சிகளை எல்லாம் வைத்துக்கொண்டு அவர் அமைத்திருந்த அந்த படம் ஒரு அருமையான படம். அது எவ்வளவு வெற்றி பெற்றது என்று எனக்கு தெரியாது, ஆனால் வெற்றி பெற வேண்டிய படம் அது, ஒரு அருமையான படம் அது. அப்படிப்பட்ட படத்தை இயக்கியிருந்த தம்பி ராஜ்முருகன், இந்த பக்கம் தம்பி சசிகுமார் அவருடைய நாடோடிகளை பார்த்துருக்கிறேன். நாடோடிகளில் அவர் காதல் எப்படி இருக்கும், தோழமை என்றால் எப்படி, சும்மா வந்து வந்து போவதல்ல தோழமை, வாழ்க்கை முழுமையிலும் இருப்பது. தோழமை மட்டுமல்ல, காதலும் அப்படித்தான் இருக்கணும். ஏதோ உணர்ச்சி வேகத்துக்குள்ளே காதலை வச்சுக்கிட்டு அப்புறம் கழட்டி விடுற விவகாரம் இருக்கு பாருங்க, அவரை இவர் புரட்டி புரட்டி எடுத்த காட்சி இருக்கு இல்லையா, அதெல்லாம் உள்ளபடியே அது. ஏன்னா டாக்டர் பாலச்சந்தர் உடனே கூப்பிட்டு அவரை பாராட்டினார். அது எனக்கு இன்னும் ரொம்ப பெருமையாக இருந்தது. ஒரு படத்தில் ஒரு அருமையான வேலை பார்த்துருக்கிறாரு இவர் என்று. அப்புறம் அதுக்கு ஒரு படம் சுந்தரபாண்டியன், இப்படி சில படங்கள். ஏன்னா வீட்டில் போட்டு பார்க்கறது தான், திரையரங்குக்கு போக முடியாது, வீட்டுக்குள்ளே வர்றவ பார்த்துக்கிடுவோம். அந்த மாதிரி சில படங்களை நான் பார்த்துருக்கிறேன்.
இவர்களெல்லாம் ஒரு புதிய இயக்கத்துக்குள்ளே இருக்காங்க அப்படின்றத பார்க்கிற பொழுது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இங்கே ஏராளமான தோழமை கட்சிக்காரர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் சரி, இருக்கக்கூடிய அன்பு தம்பிகள் பெரியவர்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அநேகமாக பொது உடைமை இயக்கம் 1945களிலிருந்து எனக்கு கொஞ்சம் பழக்கமான இயக்கம்தான். 45களுக்கு அண்மையில் ஏன்னா காரணம் என்னென்னா, நாங்கள் ஒரு தொழிலாளி வீட்டு பிள்ளை. மதுரை மஜ்ரா கோர்ஸ்னு இப்போ சொல்கிறாங்க, அந்த காலத்தில் ஹார்வி மில்லுன்னு சொல்லுவாங்க. அந்த ஹார்வி மில்லில் வேலை பார்த்த கூலிகள், எங்கள் தகப்பனார்லாம் ஒரு பஞ்சு பூரி தூக்கக்கூடிய கூலியாக தான் இருந்தார். ஒரு சாதாரணமான வேலை, ஒரு 15,000 பேருக்கு மேலே வரக்கூடிய வேலை பார்த்த தொழிலகம் அது. அதில் ஆட்கள் வேலை பார்த்து கொண்டு வருகிற காட்சியெல்லாம் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, அன்றைக்கு அவர்களுடைய மரியாதைக்காகவும் அவர்களுடைய உயர்வுக்காகவும் போராடிய இயக்கம் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கம். அந்த காட்சியை நான் பார்த்துருக்கிறேன். அதை ஒரு ஏழை தொழிலாளிகள், அந்த ஏழை தொழிலாளிகளுடைய எழுச்சி இருக்க, அதை எப்படியெல்லாம் அவர்களுக்கு சொல்லணும். மார்க்சியம் என்பது அது ஒரு மேலை நாட்டு சித்தாந்தம். அதை உள்வாங்கிக் கொண்டு தமிழ் மக்களுக்கு சொல்லுவது என்பது எளிதான காரியம் இல்லை. இந்த சொன்னார் உபரி மதிப்புனார். உபரி மதிப்பு என்பது BA எக்கனாமிக்ஸில் படிக்கிற பாடம் அது. அதை கொண்டு தெருவோரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லணும், எளிதான காரியம் இல்லை அது. அது மட்டும் இல்லை, அன்றைய மார்க்சிஸ்டுகள் பேசிய சொற்கள் எல்லாம் ஆங்கில சொற்களை தன்மையப்படுத்தி கொண்டு வெகுஜனங்கள் அப்படின்வாங்க, ஒட்டுமொத்தமாக பார்த்தால் அப்படின்வாங்க, இப்படி பல சொற்கள், ஏராளமான சொற்கள் எல்லாம் சாதாரண மக்களுக்கு விளங்காது. விளங்காத சொற்களை வைத்துக்கொண்டே அவர்கள் தேவைக்கு இந்த ஏழை மக்கள் உட்கார்ந்துருப்பாங்க, பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அன்றைக்கு திரைப்படங்கள் போகிறதுக்கு காசு வேணும், அதுதான் உருப்படியான பார்க்குற வேலையாக இருக்கும். அன்றைக்கெல்லாம் 2 அணா 2.5 அணா தான் டிக்கெட்டு, சாதாரண டிக்கெட்டு. ஆனால் 2 அணா 2.5 அணான்றது ஒரு பெரிய காரியம், ஏழைகளுக்கு அது பெரிய காரியம், அது கிடைக்காது.
அது மட்டும் இல்லை, அந்த படங்களுக்கு போகிறதுக்கு வேற, அப்புறம் பொழுது போகுவதற்கு வேறு வழியே கிடையாது. அதனால் இந்த கட்சி கூட்டங்கள் எங்கே நடக்குதோ அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த ஒரே கட்சி மார்க்சிய இயக்கம்தான், பொதுவுடைமை இயக்கம். அந்த பொது உடைமை இயக்கத்துக்கு நாங்கள் அங்கே எங்கள் ஏரியா பூரா அதுதான் பொது உடைமைகள். அதனால் இந்த கூட்டத்தை கேட்கறதுக்கு போவோம். எனக்கு நல்ல நினைவு இருக்குது, 1945வது ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் தேதி தோழர் பிஆரும் அவர் சங்கரையாவும் விடுதலை பெற்று சொன்னார் இல்லையா, அவங்க வந்து பேசுகிறது திலகர் திடலில் பேசுகிறாங்க. அந்த திலகர் திடலுக்கு நான் போயிருக்கிறேன். அப்போ ஒரு வயது எனக்கு சொல்லப்போனால் ஒரு 11 வயது இருக்கும். அந்த வயதில் போய் நின்று என்ன விளங்கி இருக்கும்ன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அவங்க பேசுகிற சொற்கள் எல்லாம் ஒன்றும் விளங்காது. ஆனாலும் எங்களுக்கு வேறு வழி கிடையாது, அதை கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி போய் உட்காந்து கேட்போம், இடைவிடாமல் கேட்போம். அந்த அம்மா, நம்ம அம்மா இருக்காங்களே, ஜானகி அம்மா, ஜானகி அம்மா வந்து நாங்கள்லாம் ஒன்றா பேசியிருக்கிறோம். எங்கே இதுக்கிட்ட தேவி டாக்கீஸ் பக்கத்தில் தோழர் ஜீவாவோட பல கூட்டங்கள் பேசியிருக்கிறோம். அவருடைய பேச்சை 62ல் நான் கேட்டிருக்கிறேன். பாரதியை பற்றி அவர் பேசுகிற பேச்சு. இப்படி தொடர்ந்து இந்த இயக்கத்தை விடைவிடாமல் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நான் 62ல் ஆசிரியனாக போன பிற்பாடு எனக்கு மேடை கிடைத்தது கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய மேடை தான். கலை இலக்கிய பெருமன்றம் என்ற ஒன்ற அமைப்பை தோழர் ஜீவா உருவாக்கியிருந்தார். அந்த இயக்கத்துடைய அமைப்பில் எட்டயபுரத்தில் தொடங்கி இந்த பக்கம் புதுக்கோட்டை தொடங்கி பல்வேறு ஊர்களுக்குள்ளாக நாங்கள் போயிருக்கிறோம். ஏராளமான பேச்சு. அப்போது இந்த ஏழை மக்களுடைய வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுறது. அப்போ ரொம்ப வழுத்தமான பேச்சாளர்கள் அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேச்சாளர்கள் தான். மக்கள் கேட்கிறது அவர்களுடைய பேச்சைத்தான் கேட்பாங்க. ஆனால் ஆவேசமாக அடிவைத்திருந்து என்னதான் சொல்கிறோம்ன்றத உணர்ச்சி வேகத்தில் கூடியிருக்கிறவர்களாம் அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும் உச்சத்தில் கொண்ட ஊமை சனங்களுக்கு இடையே கொடுமையையும் வறுமையையும் கூடையிலே வெட்டி வை, கொஞ்ச நெஞ்ச பயம் இருந்தால் மூலையிலே கட்டி வை, நெடுங்கவலை தீர்ந்ததென்று நெஞ்சில் எழுதி ஒட்டி வை, நெருஞ்சி காற்றை அழித்ததில் நெல்லுவதையை கொட்டி வை என்று கவிதை வேகத்தோடு கூட பாடுகின்ற ஆவேச பேச்சுக்கள் எல்லாம் கம்யூனிஸ்டுகளிடத்தில் இருந்துச்சு. அன்றைக்கு ரொம்ப ஆவேசமாக பேசுவாங்க. அந்த ஆவேச பேச்சை கேட்கிற போதெல்லாம் நாங்கள் கஞ்சிக்கு இல்லாத ஆளுங்க தானே. அப்போ அந்த கஞ்சிக்கு இல்லாத ஆளுன்றதை எனக்கு மறக்கக்கூடாது இல்லையா? அதனாலே அதை கேட்கிற போதெல்லாம் சரி, நமக்கு ஒரு நல்ல காலம் வரும், ஒரு எழுச்சி மிக்க காலம் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்த காலங்கள் அது. அதனால் அது தோழர் ஜீவா அழைத்த போது நாங்கள் எல்லாம் கலை இலக்கிய பெருமன்றத்தில் அதுக்கு தான் போக முடியும். இப்போ அந்த திராவிட இயக்கத்தினுடைய பேச்சாளர்களுக்கு முன்னே ரொம்ப கடினமான நிற்கக்கூடிய நிலை, இந்த பேச்சை அவங்ககிட்ட போய் சேர்றதே ரொம்ப கஷ்டம். அந்த சமயத்தில் நாங்களுக்கெல்லாம் ரொம்ப வசதியாக பாட்டு எடுத்துக்கிடுவோம். எப்படி பாட்டுனா, பெரும்பாலும் நாங்கள் மிஜரா கோர்ஸு, மிஜரா கோர்ஸு தானே சொன்னேன் இல்லையா? அங்கே எடுக்கக்கூடிய மக்கள் சம்பளம் வாங்கிட்டு வர்ற அன்னைக்கு 1ஆம் தேதி சம்பளம் போடுற அன்னைக்கு 1லிருந்து தொடர்ந்து சம்பளம் இருக்கும். வாசலில் 2 கூட்டம் நிற்கும். ஒன்று, இந்த பையன் எங்கிட்டும் போயிடக்கூடாதுன்னு சொல்லி பெற்றோர் ஒரு சத்தம் வந்து நிற்பாங்க. இன்னொரு கூட்டம், இவனுக்கு கடன் கொடுத்தவன் ஏரியாவிலிருந்து இவன் தப்பிச்சு போயிடக்கூடாது, வட்டியோடு வசூல் பண்ணணும் அப்படின்னு நிற்பான். இந்த காட்சியை நான் பார்க்கிற போதெல்லாம் எங்களுக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய பாட்டு ஞாபகத்துக்கு வரும். கையில் வாங்கினேன், பையில் போடலை, காசு போன இடம் தெரியல, என் காதலி பாப்பா காரணம் கேட்பா, ஏது சொல்வதென்றும் தெரியல, ஏழைக்கு காலம் சரியில்லை. அவன் பாடின அந்த பாட்டு இருக்கு பாருங்க, அதில் அவன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் மாதம் 30 நாளும் உழைச்சி வறுமை பிடிச்சி உருவம் இழைச்சி காசை வாங்கினா கடங்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோடு வந்து நிற்கிறான். வந்து எனக்கு உனக்குன்னு பிக்கிறானா. இதை படித்து பார்த்த போதெல்லாம் எனக்கு, நான் சங்க இலக்கியம் நடத்துகிற ஆள், பார்க்கிற போது அடே என்னடா இது, எவ்வளவு காலமாடா இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு பாட்டு புறநானூர்னு ஒரு இலக்கியம் நீங்கள் படிச்சிருக்கக்கூடிய பெரியவங்க, அந்த புறநானூரில் கொன்பெருங்கானம்னு ஒரு மலை, அது கொங்கானம்னு தான் பெறுது, அதை கொன் பெருங்கானம்னு சொல்கிறான். அந்த மலைக்கிட்ட ஒரு புலவர் போகிறாரு, மோசி கீரனார்னு அவன் பேர். இந்த மோசி கீரனார்ன்றவர் ஏற்கனவே நீங்கள் படிச்சிருக்கலாம். அவர் வந்து சேரமான் அவனுடைய அவையில் பசிக்கொடுமையில் எங்கே படுக்கிறது தெரியாமல் அவனுடைய முரசு கட்டில் போய் படுத்துருவார். முரசு கட்டில் என்பது வீரத்துக்குரிய அடையாளம், அது தொடக்கூடக்கூடாது. ஆனால் அதில் போய் இவர் வச்சு பேசாமல் ஒன்று படுத்துடுவார், வேறு வழி இல்லை, ஒரு இது தெரியாது. அதில் படுத்த உடனேயே திடீர்னு மன்னன் வந்து பார்க்குறான், என்னடா இதுவே முரசு கட்டில் இருக்கானேன்னு சொல்லி வாளை உருவி அவனை வெட்டுறானா. கிட்ட போய் பார்த்த போது தான் தெரியுது இவன் புலவன் அப்படின்னு. அட பாவி, கஞ்சிக்கு இல்லாமல் வந்திருப்பான், பசியில் படுத்துட்டான் போல இருக்கு, சே கூடாதுன்னு அவனுக்கு இவன் சாமரம் வீசுகிறான். சாமரம் வீசினதை பார்த்துட்டு எந்திரிச்சு அதுவும் சாலும் நூல் தமிழ் முழுது அறிதல் அப்படின்னு அந்த மோசிக்கரனார்ன்ற புலவன் பாடுவான். அந்த புலவன் கொன்பெருங்கானம்ன்ற மலைக்கிட்ட போகிறான். போய் அந்த மலையை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு சின்ன சின்ன குறுநில மன்னன் அவங்கிட்ட பாடுறான் அவனை பற்றி. அடே, உன் மலையை சுற்றி ரெண்டு கூட்டம் இருக்குடானா. இந்த ரெண்டு கூட்டம் இருக்குடான்னு சொன்ன உடனே எனக்கு மதுரை மிஜரா கோர்ட்ஸ் பக்கத்தில் ரெண்டு கூட்டம் நின்ன காட்சியை பார்த்து ஞாபகம் வந்துருச்சு. ஓஹோ, இதில் ரெண்டு கூட்டம் சொல்கிறானே வேணே, என்னடா ரெண்டு கூட்டம் அப்படின்னா, ஒரு கூட்டம் திரை கொண்டு வந்து நிற்கக்கூடிய ஆட்கள், உன்னிடத்தில் கைதாகி இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கானே, அவனுக்கு ஈடாக பணத்தை கொடுத்து விட்டு அவனை மீட்டு கொண்டு போவதற்காக வந்திருக்கக்கூடிய ஒரு கூட்டம் நிற்கிது, ஒரு கூட்டம் அது. இன்னொரு கூட்டம் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட பரிசு வாங்க வந்திருக்கிறார்களே புலவர்கள், அந்த புலவர்களுக்கு கடன் கொடுத்தவனெல்லாம் வந்து நிற்கிறான். அந்த புலவர்களுக்கு கடன் கொடுத்தவனெல்லாம் வந்து நிற்கிறான். அதுக்கு என்ன சொல்றான்னா, இரண்டும் நன்குடைத்து கொன்பெருங்கானம்னா. ரெண்டு கூட்டம் இருக்கு. ஒரு கூட்டம் மீட்டு செல்வதற்காக இருக்கக்கூடிய வீரர்கள் கூட்டம், இன்னொரு கூட்டம் புலவர்களுக்கு கடன் கொடுத்தவர்களை அவங்ககிட்ட இருந்து பணத்தை பறிப்பதற்காக நீ கொடுக்குற கொடை இருக்குல்ல, அந்த கொடையை. இந்த பாட்டை எதுக்காக பாடுறான்? நிறையா பேர் காத்திருக்காண்டா, கொஞ்சமாக கொடுத்துடாதே, நான் அவங்களுக்கு கொடுத்தது போது தான் வீட்டுக்கு கொண்டு போக முடியும் என்பதை குறிப்பாக சொல்கிற மாதிரி அவன் போட்டிருக்கான் பாருங்க. இந்த பாட்டிலெல்லாம் வறுமையை சுட்டி காட்டுறான். நமக்கு கீழடி பெருமையானது தான், நாகரிகம் செழித்தது தான், பாராட்டப்பட வேண்டிய இடங்கள் அவையெல்லாம் வியாபாரிகள் வணிக பெருமக்கள் வாழ்ந்த இடங்கள். அது செல்வந்தர்கள் குடியிருந்த இடங்கள். இன்றைக்கும் செல்வந்தர்கள் குடியிருக்கிற இடங்கள் இருக்கு. அந்த குடியிருந்த இடங்களை வைத்துக்கொண்டு இன்றைய நாகரிகத்தை நம்ம அளந்து விட முடியாது. ஏழை மக்கள் இருக்கிறான் பாருங்க. அந்த ஏழை மக்கள் எங்கெங்கே இருக்கிறார்களோ அவர்கள் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பாவப்பட்ட மக்கள், ஏழைகளின் கோலங்களை வர்ணித்து பார்த்து கஞ்சி குடிப்பதற்கிலார், அதன் காரணங்கள் இவை என்றும் அறியிலார், பஞ்சமோ பஞ்சம் என்று பரிதவித்து உடல் துடிதுவித்து துஞ்சி மடிகிறாரே, அந்த ஏழைகளை பார்த்து அவர்களுக்காக பாடுபடுகிற இயக்கம் மலர வேண்டும். அந்த இயக்கமாக இருப்பது மார்க்சிய இயக்கங்கள், பொது உடைமை இயக்கங்கள். நாங்கள் பார்த்த காலத்திலே ஒருபுறம் செஞ்சினம் உதயமாகி கொண்டிருக்கிற காலம் அது, இன்னொரு புறம் சோவியத் குடியரசு மிக பிரமாண்டமாக வளர்ச்சி அடைந்த காலம் அது, இன்னொரு புறம் Hungary, Poland, Romania, Czechoslovakia, Bulgaria, Yugoslavia, எல்லா இடங்களிலும் கம்யூனிசம் பூத்து கிடந்தது. ஆனால் இன்றைக்கு நான் திரும்பி பார்க்கிறேன். திரும்பி பார்க்கிற பொழுது எங்கெங்கே இருந்ததெல்லாம் காணோம். அப்படின்னா எங்களுடைய முதுமையைப் போலவே அதுவும் தளர்ந்து கொண்டிருக்கிறதா? எழுச்சி வர வேண்டாமா? ஏனென்றால் இல்லாத மக்களுக்கு, வறுமை பிடித்திருக்கின்ற மக்களுக்கு, பாட்டாளி மக்களுக்கு, பாவப்பட்ட ஜனங்களுக்கு, உழைப்பு கொடுத்துவிட்டு ஒன்று பெற முடியாமல் இருக்கின்ற ஏழைகளுக்கு பாடுபடுற இயக்கமாக இருக்கக்கூடிய இயக்கங்கள் மலர்ச்சி வர வேண்டாமா? ஆக இந்த இயக்கங்கள் வளர வேண்டும் என்ற ஆசை எனக்குள்ளே உண்டு. அதனால்தான் அழைத்த போது நான் உடனே ஒத்துக்கொண்டேன். உங்களை பார்க்கிற போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது, நெஞ்சு மகிழ்கிறது. நீண்ட நேர பேச்சுக்கு இது இடமில்லை, அதையும் நான் அறிவேன். ஏனென்றால் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் கையை காட்டிடுவாங்க. இருக்கிற நிலைமை பார்க்கிற பொழுது எனக்கு தோன்றுவதை மட்டும் இங்கே ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை சொல்லிவிட வேண்டும். இனி இந்த மண்ணிலே இயக்க கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் ஒன்றாக இருப்பது மட்டுமல்ல, மார்க்சிய இயக்கங்கள் மலருவதால் மட்டுமல்ல பத்தாது, பெரியார் இயக்கங்கள் பெருதி வேண்டும். பெரியாரை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அம்பேத்கர் இயக்கம் இங்கே மண்ணு உண்டாக வேண்டும். இந்த மூன்று பதாகைகளின் கீழே தான் இந்த மனிதர்கள் எழ வேண்டும். நாளைய உலகம் இப்படி போனால்தான் இந்த மண் செழிக்கும். தனித்து நின்று தனித்து நின்று எதிர்கட்சியாக டெல்லி பாராளுமன்றத்தில் நின்று கொண்டிருந்த கம்யூனிஸ்ட் இயக்கத்தை அங்கே உறுப்பினர்களே இல்லையா என்று எண்ணுகிற அளவிற்கு ஒன்றிரண்டு பேரை வைத்திருக்கக்கூடிய இயக்கமாக மாறிவிட்டது என்று சொன்னால் யோசித்து பாருங்கள். நாம் உற்சாகப்படுவதற்கான நேரம் இது. உற்சாகப்படுத்தவும் தான் வேண்டும். ஆனாலும் கூட மிக பணிவாகவும், ஆனால் அதே நேரத்தில் என் மனத்தில் இருக்கிறதை துணிவாகவும் சொல்லிக் கொள்கிறேன். சிந்தித்து பாருங்கள், செயல்படுங்கள். இனி தனித்து தனித்து போராடி பயனில்லை. காலங்கள் மிக கொடுமையாக வந்து கொண்டிருக்கின்றன. போர்க்களங்கள் மிக கடுமையான போர்க்களங்கள். இதில் எந்த அளவிற்கு இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை, இணைந்து செயல்படுவதில் தான் நாளைய உலகம் புதிய உலகமாக மாறுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் இரும்பை காய்ச்சி உருக்கிடுவீரே, எந்திரங்கள் வகுத்திடுவீரே, கரும்பை சாறு புழிந்திடுவீரே, கடலில் மூழ்கினன் முத்தெடுப்பீரே, அரும்பு உயர்வை உதிர்த்து புவிமையில் ஆயிரம் தொழில்கள் செய்திடுவீரே, பெரும்புகழ் நுமக்கை இசைக்கின்றேன் பிரம்ம தேவன் கலை இங்கு நீங்களே, பாட்டும் செய்யலும் கோத்திடுவீரே, பரதநாட்டிய கூத்திடுவீரே, காற்று மைய பொருள்களின் உண்மை கண்டு சாத்திரம் சேர்த்திடுவீரே, நாட்டிலே அறம் ஊட்டி வைப்பீரே, நாடும் இன்பங்கள் கூட்டி வைப்பீரே, தேட்டமின்றி வெளியதிர் காணும் தெய்வமாக விளங்குவீர் நீரே என்று கூறி உழைக்கின்ற மக்களின் திருப்பாதங்களை சேவித்து வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.